வணக்கம் Anthonyin Alapparaigal.
இப்போ என்னன்னா,
இப்போ என்னன்னா, இவங்க எதுக்கு நிற்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்னத்துக்கும் பிரயோஜனம் இல்லாதவங்க.
இல்லை இல்லை, இரு,
இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா பார்த்துக்கிறீங்க, எங்க வீட்டு
பைக்கில் வந்துக்கிட்டு இருந்தோம். இந்த கருவிக்குலேருந்து ஒரே ஒரு குழவி பறந்துச்சு. வீட்டுக்கு போகிறக்காண்டி வந்துக்கிட்டு இருந்தோம். மறுபடியும் போனோம், இப்போ ஒரு குழவி பறந்துச்சு. என்னடா தேன் குழவிலாம் பறக்கிற மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லி பார்த்தா,
கரெக்டாக வச்சு கட்டி.
தேன் குளவியே தான்.
இறங்கி வந்து பார்த்தா தேன் குழவி. தேனை பார்த்துட்டு இருக்க முடியுமா? நீங்களே சொல்லுங்க.
அதுவும் எங்க வீட்டுக்கிட்ட இந்த கருவை மரத்துக்குள்ள, இந்த ஓடை மரத்துக்குள்ள வந்து தேன் கூடு இருக்கு. அந்த தேன் கூட்டை
இவங்களுக்கு தேனை பார்த்தோன்னே சொண்டி இழுக்க ஆரம்பிச்சிட்டு காக்காளி பிழுத்த மாதிரி.
நாங்கள் ஒதுக்கி பிடிச்சிக்கிறோம் இந்த கருவையை.
நாங்கள் வந்து இப்போ வந்து தேன் கூடை எடுத்து சூப்பராக நம்ம வந்து தேன் சாப்பிட போகிறோம். இப்போ வந்து தேன் எடுக்க போகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா மரிதாசி. அதனாலலாம் உள்ள போக முடியாது.
ஏன்னா மரிதாஸ் உங்களுக்கே தெரியும், சோறு வேட்டையாடுறதும் சரி தேனை வேட்டையாடுறதும் சரி, அவனுக்கு நிகரான ஆளே கிடையாது. அவனுக்கு ஒரு கெட்டப் போட போகிறோம். இந்த கெட்டப்பில் தான் வந்துக்கிட்டு தேனை எடுக்க போகிறான். ஏற்கனவே எடுத்திருக்கான், உங்களுக்கு நல்லா தெரியும். வேப்ப மரத்தில் ஏறி
முகமுடி கொள்ளை. இங்கிட்டு வா. நிறைய பேர் வந்து நெருப்பை மூட்டி எடுப்பாங்க. என்ன நெருப்பை மூட்டி?
நெருப்பு மூட்டி அதுக்குள்ள தூக்கி போட்டுருவாங்களா?
ஆமாம், கண் இது
ஆனா கொல்லக்கூடாது தேனி. என்ன
அது பறந்துருண்டா.
கட்டுவாங்க.
பறக்க வச்சிடணும்.
தீய மூட்டினா, தீ மூட்டினா வேஸ்ட்டு.
இப்போ வந்து மரியாதை வந்து முகமுடி
கொல்லக்கூடாதுல தேனி. என்னைய
தேனியெல்லாம் கொல்லக்கூடாது, விரட்டி தான் விடணும்.
கொள்ளைக்காரனை மாத்துறோம்.
அதை விரட்டி விட்டா அது பாட்டுக்குள்ள போயிடும்.
அது விரட்டி விட்டா இன்னொரு இடத்துல போய்
இப்போ பார்த்தீங்கன்னா அந்த தேனியை பூரா நம்ம தீய வச்சு கொண்டுட்டோம்னா அது மறுபடியும் தேன் எங்கே போய் அது தேன் சேகரிக்க அது இருக்காது, செத்து போயிரும்ல.
கண்ணு தெரியாம கண்ணு இருந்தா தான் தெரியும்.
அதனால முடிஞ்ச வரைக்கும் குழவி விரட்டி விட்டுட்டு தான் தேன் எடுக்கணும்.
இங்கிட்டு வா, இங்கிட்டு வா. இதோ.
இங்கே திருப்புடா. ஆ
அவுத்து ஒத்தையாக்கிட்டு
இல்லை இல்லை. இப்போ வந்து இப்படி கெட்டியாச்சா, இப்படி கெட்டிட்டு அப்படியே முகமுடிய.
இதெல்லாம் நாங்கள் சின்ன பிள்ளை எங்கள் அப்பா சரத்தை கொண்டு போய் நாங்கள் விளையாண்ட விளையாட்டு பேய் விளையாட்டு தான். பேய் நைட் ஆனோன்னு வரப்போறாரு ஸ்பைடர்மேன்
திரும்படா.
கக்காசி மாதிரியே மாறிட்டியேடா.
ஆ விடு விடு, சரியா இருக்கு.
கக்காசி.
அவ்வளோதான்.
கக்காசி சென்சே வேறு வேறு.
இவர் போய் வெட்ட போறாரு. ஏன் தேனை முதல்ல காமிச்சுக்கிறோம்.
எங்க கொண்டு போய் வச்சிருக்கீரா?
இந்த
அதுக்காண்டி எல்லா இடத்துலயும் வச்சா உங்களை மாதிரி இந்த கருவைக்கில ஒளிச்சு வச்சே நீங்க தின்ட்டியே கண்டுபிடிச்சு கொடுத்துட்டீங்க.
மரியா பறந்துட்டு. அடே மரியா போடா, நீ இவ்வளோ இதுக்குள்ள எல்லாம் கொட்டாதுடா.
ஆயிரம் ஆயிரம் கண்ணு பட்டு ஒரு மண்,
அடி இது கொட்டவெல்லாம் செய்யாது குழவி.
அட உனக்கு கொட்டுறதுக்கு இடமே இல்லடா.
ஆயிரம் கண்ணு பட்டு ஒரு மண்டா உடம்பு.
ஃபுல்லா பேண்ட் பனியத்தை போட்டு பயந்துச்சாங்க.
நீ கை கிடக்கு அங்கதான் போ. எல்லாத்துக்கும் வரும். எல்லாத்துக்கும் கூட ஆகி
அந்த அந்த அங்கு ஜாயிண்டில் கொத்திரு மரியாசு. இந்த முள்ளு அகட்டி போடுறான் என் மகன்.
இதில் போ,
அது கஷ்டப்பட்டு தேன் எடுத்து உங்களுக்கா கொடுக்கும்.
இதில் பொந்து தேன் இருக்கும்.
ஏ தேடி உனக்கு ஒரு சொட்டு வச்சிடுறேன், என்னை மட்டும் கொத்திடாத.
வெட்டணுமோ?
தட்டி மட்டும் விடு. ஆமாம், தட்டிட்டலாம். பையனை வெட்டு வெட்டு பையா பையா போ போ போ. கொட்டாது கொட்டாது, இன்னும் கொட்டாது, இன்னும் கொட்டாது, இன்னும் கொட்டாது.
மரியாஸ் கொத்துறா, அதுக்கு ஒண்ணுமே வராதுடா.
ஆஹா போடுறதுக்கு தயாரா கைப்புள்ள.
உன் கையில கூட கொட்டாதுடா.
உன் கை கரெக்டாக வச்சுக்கிட்டு கொத்து வெட்டு வேணும்.
உனக்கு ஓங்கி கொத்துறதுக்கு வசனம் மாதிரி.
ஆ, உன் கையில சுத்தம் பண்ணிக்க, பிச்சிடாத. அப்படியே வீடியோ எடுத்தாலும் சூப்பராக இருக்கும்.
குஞ்சு விழுந்துட்டா.
ஆமாம், தூக்கிட்டு விழுந்து உதட்டாண்டா, உதட்ட பிச்சிடாண்டா.
அடே
அவ்வளவே உழுந்துட்டுமாமா.
கையை வச்சு எடுத்துக்கலாமா? அதை?
ஆ, கையை வச்சு
கையை வச்சு எடுத்துருக்கோம். அட மறு மாதிரி வெட்டி அதையும் வெட்டி போட்டு வரலாம்னு வைக்கிறீங்களா?
இனிமே வெட்டு, இனிமே வெட்டு, உழாது.
இனிமே உள்ளது குச்சில உள்ள உள்ளது கீழே உள்ள பொறைக்க எடுத்துக்கலாம்.
வேணும் விட்டுடா.
வெட்டு ரெண்டு வெட்டுல வரணும். இந்த பொழக்க விடக்கூடாது கருவையை.
இந்த அவளும் உழுது உழுந்துட்டு நிறைய உழுந்துட்டு அதெல்லாம்
அப்படியே நான் மெல்ல கொண்டா மெல்ல கொண்டு வாங்கடா,
அதை எடுத்துக்கிறோம்,
சுரேஷ் அதை விடு, இங்கிட்டு வா.
கையில் வாங்க, கையில் வாங்க.
அதை எடுங்கடா, அது எங்கடா?
அட கீழே கேட்டா
அந்த கீழே இருக்க குஞ்சு எடு, அவன் எடுத்துக்கிடுவான். நீ அதை இழுங்க.
சின்ன தட்டு அப்படிதான் ஆரம்பிச்சிரு.
பார்த்து
சின்ன பிள்ளைங்களாம் கேட்டுச்சே, சின்ன பிள்ளைங்களுக்கு சின்ன மரியாதை எத்தனை முள்ளு சொருவிச்சும் தெரியலையே.
பூரம் போச்சுடா. நான் தலையில வந்து அடே தலையில வந்துடும், அவட வெளில வந்துடும்.
ஆனா இந்த கருவ முள்ளுல வெட்டுறது வந்து அப்படிலாம் யார் சொன்னதுனா?
நான் உண்மை
அப்படின்னா இல்லை, ஒருத்தன் ஒருத்தன் தேனே மண்டையில தேய்ச்சான்.
அப்ப வெள்ளை முடி நரத்தவங்களுக்குலாம் தேன் கொட்டி தான் நல்ல முடி.
அதெல்லாம் கிடையாதுப்பா. அது பித்தளை.
அப்படியே நோண்டி உடனே தின்றுவான்.
அதை எடுத்துட்டு வாங்கடா ஃபர்ஸ்ட்.
அடே அதேடா
இந்த ஒரு அருவாள் இருக்கு.
ஏய் சாப்பிட்டு பாரு.
செம்ம டேஸ்டா இருக்கு.
இவன் விவேக் சொன்ன மாதிரி, டே இந்த கண்ணாடிலாம் என் கை சின்னதான்டா, இந்த தேனுலாம் என் பையன் தான்டா.
இது 17 உள்ளதா?
பையன் எடுத்துட்டு வரேன்.
17 தான் எடுக்கு.
ஆமா ஆமா, தேன் பையன் தான் எடுக்கும், பால் உட்காந்து எடுக்கும்.
தேன் 15 தான் எடுக்குமாங்க. என்ன உள்ளக்க உட்காந்து அவ்வளோத்தையும் குடிச்சிட்டு போயிடுவோம்.
நீங்க ஃபர்ஸ்ட் கஷ்டப்பட்டு சீவுறதப்பெல்லாம் இது எடுத்துட்டு வந்துடுறேன்.
எடுத்துட்டு வந்துடுவாங்க. அப்படி உறிஞ்சிடும் உறிஞ்சிடும்.
அப்போ உங்க பதினேப்புல அதான் குடிச்சிருக்கு. அப்போ அதை நம்ம குடிக்க போறோம்.
அப்போ அதை எடுத்தது நம்ம குடிக்க போகிறோம்.
இங்க எடுக்க.
இந்த எடுத்துக்கோங்க, எடுத்துக்கோங்க.
அதான்
இங்க மாமா தேன்.
எடுத்தாண்டா, அதான்டா உனக்கு தெம்பு. சாப்பிடுடா.
இருக்காடா சின்ன பிள்ளைகளுக்கு?
முகமுடி கொள்ளக்காரன்.
என்னடா பண்ணிட்டு இருக்கான்?
ஏ அதை அவுத்து விட,
இருக்காங்கடா தேனு.
அவுத்து அவுத்து விடு. எடுத்துடு.
ஏ தேன் இருக்கு,
இந்த மரியாதை கையில் உள்ளது இருக்கு.
நான் அதான கையில தொட்டு பார்க்கற நிறைய இருக்குடா.
ஏய், என்னடா கையில இப்படி வடியுது?
ஆ, அதை போய் சின்ன பிள்ளைகளுக்கு கொடுங்க. இந்த மண்ணில் கொட்டிட்டாங்க.
மண் ஊற்றிட்டோ அதை வெட்டி அறுவை தெரியும்.
அதில் என்ன இருக்கு?
சும்மா சீனி.
இந்த உடையில எப்படி இருக்குண்டா
ம், ஒன்றுமே இல்லை.
கவனிச்சு பார்த்தேன்.
ஆடே, இவன் வேற முள்ள
இப்படி பிடிங்க, இப்படி பிடிங்க இந்த தட்டை. ஆ அப்படி பிடிச்சிருங்க, கொஞ்சம் நல்லா தெரியும்.
என் கைக்குள்ள தேன் மரியாதை கையை பாரு.
அதை எடுப்பா, அதை எடுறேன். ஆ அதை ஏறுறேன். இதாண்டா
மரியாதை அருவா வச்சு வெட்டி வெட்டி தேனப்புல உள்ளேயே தின்னுட்டு வந்துட்டான்.
அங்கே ஏறுறா அவங்ககிட்ட.
ஏன் நம்ம கடல்ல கடலுக்கு போனோம்னா உள்ள
டா கொடுத்து.
பாத்தீங்களா தேன்கூடு எவ்வளவு அழகா இருக்கு
சமைச்சு மீனப்புல தின்னுட்டு வருவான்ல,
ஆ இது அழகா இருக்கு.
பாத்தியா?
அதை தான் காலி பண்ணிட்டில இதில் அழகு ரசிக்கிறது. அது வேற பாவம். இங்கே ஒரு ஒருத்தவங்க ஏ வந்து சரியான
வந்துட்டான்டா வந்துட்டான்டா கேப்டன். சரியா நல்லா அங்கிட்டு மெல்ல மெல்ல வா. முள்ளு முள்ளு இந்த முள்ளு வேலி
என்ன வராங்க இப்போ? இந்த தேன் ராட்டை புளூ ராட்டை ஏதோ சாப்பிட போகிறாங்க.
இந்த வலி கொதிக்கிறாம பார்த்து.
ஏய்
புளூராட் சாப்பிட்டா கண்ணுக்கு நல்லதுடா.
ஆமா குளிர்ச்சி.
சாப்பிடலனா?
அதுக்கு நல்லது.
சாப்பிடலைன்னா புழுவுக்கு நல்லது.
அப்படியே சாப்பிட, அப்படியே சமைச்சிரு வாயில வைடா.
இதை சாப்பிடு. ஏ அதை மட்டும் சின்ன பிள்ளைகளுக்கு போய் ஆளுக்கு கொஞ்சம் உதட்டில் வைங்க, இல்லைன்னா அழுதுங்க. இந்தா பிச்சு தரேன்.
ஐயரப்பட்டா.
இவனை மாதிரி ஒரு ஆளை நான் பார்த்ததே இல்லை. தெரியாம பண்ண போறாங்க அப்படின்னு அதனாலே தெரிய வந்திருக்காங்க.
இந்த வேகம் வந்துருங்க. இது போல அளவு போடா இந்த மஞ்சள்.
ஒரு மரத்துக்குள்ள ஒரு ஓட்டைக்குள்ள இருக்கு. கம்பத்துக்கு இல்லாத குத்திட்டு கம்பை குத்திட்டு ஓடுது. அதோட முக்கில் ஒட்டி இருக்குமா? ஆளு
ஏய்
ஏன் தெரியுமா கம்பெனி ஒருத்தர் வந்திருக்காங்களா?
இந்தா நக்கு.
எங்கன இருந்து எடுத்தீங்க?
இந்தாங்க, இது ஒரு பேப்பர்ல வைங்கப்பா அவங்களுக்கு.
தசுமி.
அப்படியே கொண்டு போங்க உங்க கையில.
இதெல்லாம் நிறைய தேன் நக்கு நக்கு.
கொண்டு போக முடியாது.
ஒரு ஓலை வெட்டுங்க, ஒரு ஓலை, ஓலை.
இந்த தட்டு பெருசாகாதுங்கண்ணா.
ஒரு ஓலை வெட்டுங்க.
மனசார தேன் கூடு இருக்குன்னு கூட்டிட்டு வந்து எத்தனை கொண்டு கொடுப்பா. முள்ளு வேற சொருவி நிற்கிறீங்க.
இப்படியே சார்.
தேன் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக புளிப்பாக இருந்துச்சு.
இனிக்குதுல தேனு?
யாரெல்லாம் இப்படி அது என்னது தேன் கூடுலேருந்து தேன் எடுத்தா?
ஏ சுமித்ரா, தேன் இனிக்குதுல?
தேன் எனக்கு புளிக்குது தெரியுமா இல்லையா? உங்களுக்கு இனிக்குதா?
நடுவில் ஏதாட்டும் ஒரு இடத்துல, ஒரே இடத்துல அவ்வளோ ஒற்றையாக தான் இருக்கும்.
பயங்கரமாக இருந்துச்சு, சூப்பர்.
அது
இதை போய் சின்ன ஆட்களுக்கு
இதில் தேன் பரவாயில்லாமல் இருக்கு. ஆனால்
பரவாயில்ல. அப்படியே புழிஞ்சு விடுங்க.
புழிஞ்சா சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் வைக்கலாம்.
உங்கள் உள்ளாங்கையில் புழிஞ்சிட்டு அப்படியே காயில் வாங்கி ஓடி
ஏன்னா சின்ன பிள்ளைய சொல்லி விட்டோம், எதுவும் ஒரு நாக்கில் லைட்டாக வச்சா கூட அது ஆறுதல் ஆயிரும், இல்லைன்னா அழுதுருங்க.
கொண்டு போகலாம், சாவடிச்சு நம்மளை கொலை பண்ணிடுவாளுங்க. அதனால இந்த கையில் உள்ளது போகும்போது நக்கிட்டே போயிடலாம்.
உங்கள் கையில் உள்ளது பண்ணுங்க, நிறையா இருக்குங்க. ஆமாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம வந்து நல்ல பிரச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் மற்ற வீடியோ சந்தி.
நல்ல வேலை வந்தேன்.